அன்பார்ந்த இனமான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை பரப்புவதிலே என்னுடைய வலைக்காட்சி பயணித்து வருகிறது. இரண்டு நிகழ்வுகளை நான் நடத்தியுள்ளேன். இது மூன்றாவது நிகழ்வு. தமிழகத்தினுடைய எனது அருமை இனமான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஆபத்தையெல்லாம் எடுத்துக் கூறுகின்ற வகையிலே அரசியல் பேச நான் அதிகம் ஆர்வம் காட்டாமல், தந்தை பெரியார் அவர்களை பற்றியும் திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியை பற்றியும் தேவையற்ற விமர்சனங்களை வைத்து திராவிட இயக்கம் என்ன செய்தது, தந்தை பெரியார் எதை கிழித்தார் என்றெல்லாம் அரசியலிலே ஐயாவினுடைய பெயரை சொல்லி அறிமுகமான சில அரைவேக்காடுகள் இன்றைக்கு விமர்சனம் செய்து வருகிறார்கள். தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கு தந்தை பெரியார் தேவைப்பட்டார். தன்னை உயர்த்தி கொள்ள தந்தை பெரியார் தேவைப்பட்டார். இன்றைக்கு அவர்களுக்கு குருமூர்த்திகளும் பார்ப்பனிய பணியாக்களும் தேவைப்படுகிறார்கள். இந்த நேரத்திலே ஒரு பதிவை உங்களிடத்திலே நான் பரவச் செய்ய இருக்கிறேன். அதாவது தந்தை பெரியார் என்ன செய்தார், கலைஞர் வரை, தந்தை பெரியார் முதல் கலைஞர் வரை இருவரும் எப்படி இறுதி காலம் வரை உடலால் நலிந்தாலும் உள்ளத்தால் அவர்கள் நலிவடையவில்லை. அவர்கள் உடலால் நலிந்தார்கள், வயதுக்கு ஏற்ப நடக்க முடியாமல் இறுதி காலத்திலே எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கூட தமிழக மக்களுக்காக தன்னுடைய மூளையை என்றைக்கும் இளைஞராகவே வைத்திருந்தார், சுறுசுறுப்பாக வைத்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் 90 வயதை தாண்டி வாழ்ந்தார்கள். அதற்கான உதாரணத்தை விளக்குகிற வகையிலே இந்த பதிவை நான் இன்றைக்கு பதிவு செய்கின்றேன். எனது அருமை தமிழ்நாட்டு இனமான உறவுகளே, இன உணர்ச்சி, மொழி உணர்ச்சி இருக்கக்கூடிய உறவுகளுக்கு மட்டும்தான் இந்த காணொளி. பதவிக்காக எப்படியாவது பதவிக்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக துடியாய் துடித்து உளறி கொண்டிருப்பவர்களுக்கு அல்ல, அவர் பின்னாலே செல்லுகின்ற அடிமைகளுக்கும் அல்ல. அருமை தோழர்களே, உடலுக்கு வயதாகலாம், உடல் தளரலாம், உடல் நோகலாம், இயங்காமல் தேங்கலாம். ஆனால் மூளைக்கு வயதாகக்கூடாது.
மூளைக்கு வயதாகக்கூடாது, தளரவிடக்கூடாது, நொடிந்து போகலாகாது, செத்துவிடக்கூடாது.
நான் சீதா வீட்டுல இருக்கும்போது என்னால அந்த ரூம்ல ஏதோ நினைச்சிட்டு
மூளைச்சாவுதான் ஒரிஜினல் மரணம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். உடலுக்கு வயதாகலாம், உடல் தளரலாம், நோகலாம், இயங்காமல் கூட தேங்கலாம். ஆனால் மூளைக்கு வயதாக கூடாது என்பதற்கு உதாரணமாக தான் தந்தை பெரியார் அவர்களும் கலைஞர் அவர்கள் வாழ்ந்தார் என்பதை இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். அருமை தோழர்களே,
எதுக்கும் உன்னை கூட வச்சு
இது ஒரு கருப்பு சட்டைக்காரன் பெரியார் தொண்டனுடைய குரல்.
என்னாலதான் உன்னை
20 வயதிலே எல்லாமே புதுமையாக புரட்சியாக தெரியும். ஒரு இளைஞருக்கு, ஒரு மனிதனுக்கு 20 வயதிலே எல்லாமே புதுமையாக புரட்சியாக தெரியும். அறிவுரை கூறுபவர்களை கண்டாலே பிடிக்காது, எரிச்சலாக இருக்கும். அதே 40 வயதில் நாமே நம்மை அனுபவசாலிகள் என எண்ணிக்கொண்டு அதே 20 வயது இருக்கக்கூடியவர்களுக்கு அறிவுரை கூற போய்விடுகிறோம்.
சீதாவை பாத்துக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மூளையும் உங்களுடன் சேர்ந்து முதிர்வதால் வரும் வினை அது.
ஆனா என் புருஷன் ரொம்ப நல்லவர்.
மூளையை வயதாக
எல்லாத்தையும் என்னை சமாளிக்க வச்சிடுவாரு.
விட்டால் அதற்கு சின்ன பசங்களை பார்த்தாலே பிடிக்காது.
சீதா புருஷனுக்கும் தான் ஒத்து வரல. அது எப்ப சரியாகும் தான் தெரியல.
அவர்களுடைய விடுதலை உணர்வு பிடிக்காது,
எப்ப அது உங்களை புரிஞ்சுப்பானே தெரியலம்மா.
அவர்கள் செய்யும் செலவு பிடிக்காது, அவர்களுடைய ரசனை பிடிக்காது,
நினைச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
அறிவியலால் அவர்களுக்கு கிட்டும் சொகுசு பிடிக்காது.
தங்கச்சி அவங்க கிட்ட இப்ப சண்டை போட
இந்த கட்டம்தான் மிகவும் ஆபத்தானது. மூளையின் இறுதி நாட்கள் இது. தன் சாவுக்காக காத்திருக்க துவங்கிவிட்டது என்ற அர்த்தம் தோழர்களே.
உன்கிட்ட தைரியமா சொல்லிட்டு போய் மன்னிப்பு கேட்கிறேன்.
மூளைக்கு என்றைக்குமே
எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனையால
தொய்வு ஏற்படக்கூடாது. பெரியாரும் கலைஞரும் கடைசி வரை தன்னுடைய மூளையை இளமையாகவே வைத்திருந்தனர் என்பது.
அவர் மன்னிப்பு கேட்க எந்த தப்பும்
தந்தை பெரியார் அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் கடைசி வரை, இறுதி நாள் வரை தன்னுடைய மூளையை இளமையாகவே வைத்திருந்தனர். அதனால்தான் அவர்கள் நீடூழி வாழ்ந்தார்கள். 2 சான்றுகளை மட்டும் சொல்லுகின்றேன். ஒன்று ஐயாவை பற்றியது, கலைஞரை பற்றியது. அண்ணா பல்கலைக்கழகத்திலே முன்பு கிண்டி பொறியியல் கல்லூரி என்று சொல்லப்பட்டது.
பேசுறேன்னு தான் சொன்னாரு.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதன் முதலாக கணனி ஒன்று, கம்ப்யூட்டர்னு சொல்றோம்ல, கணனி ஒன்று இறக்குமதி செய்யப்பட்டு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
தெரியட்டும், அப்ப நான் அவர் கூட மாமா அடம் பிடிக்கிறாரு.
இன்றைக்கு இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தில், அன்றைக்கு முன்பு கிண்டி பொறியியல் கல்லூரியாக இருந்த இடத்துல ஒரு அறை முழுக்க முழுக்க அந்த கணினி நிரம்பி இருக்கிறது.
தினமும் சீதாவா இருக்கணும்னு தான்
ஐயா தந்தை பெரியார் அவர்களை அழைத்து அதை பார்க்க வர கோரியிருக்கிறார்கள். ஐயா வந்து பார்த்துட்டு போனா அவருக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. அதே அழைப்பை மற்றவர்களுக்கு விட்டிருந்தால், அதாவது விஞ்ஞான அறிவை எதிர்ப்பவர்களுக்கு விட்டிருந்தால் வந்திருக்க மாட்டார்கள். 10 ஆட்கள் செய்ய வேண்டிய வேலையை அந்த ஒரு கணினி கெடுக்கும். எனவே அது எங்களுடைய சித்தாந்தத்திற்கு எதிரி என அதற்கு விளக்கம் கொடுத்திருப்பார்கள். ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால், ஐயா அவர்கள் அந்த கணினியை எந்த அளவுக்கு ஆதரித்தார், எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டார் என்ப நிகழ்வுதான் அது. துவக்கத்திலே அவர் இயந்திரமயம், கணினிமயம், ATM, Ola உட்பட அனைத்தையும் எதிர்த்தவர்கள்தான். இதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கூடவே கூடாதென போராட்டங்களையும் செய்தவர்களும் காலம் அதை மறக்கடிக்க செய்துவிட்டது. அழைப்பை விடுத்து விட்டார்களே அன்றி முதல் மாடியிலிருந்து எவ்வாறு பெரியாருக்கு காட்டுவது? ஐயா அவர்களை அழைத்து விட்டார்கள். ஆனால் கணினி இருப்பது முதல் மாடியிலே. எப்படி அப்போது ஐயா அவர்களுக்கு 86 வயது. எப்படி முதல் மாடியிலே இருக்கக்கூடிய அதை ஐயா அவர்களுக்கு எப்படி காட்டுவது? அன்றைக்கு லிப்ட் வசதி இல்லை. நாற்காலியிலே அமர வைத்து அவரை தூக்கி செல்ல வேண்டும். வயது 86. அவர் இயங்க தேவையான மருத்துவ உபகரணங்களும் அவரோடு வர வேண்டும். சிரமத்தை தருகிறோமே என்று கையை பிசைந்து கொண்டு அழைப்பு விடுத்தவர்கள் யோசித்துக் கொண்டிருந்த கையை பிசைந்தனர். ஆனால் ஐயா அவர்கள், அது கிழக்கு வெங்காயம், நான் வரேன் என்று பெரியார் அவர்கள் ஓடோடி வந்து அந்த கணினியை கண்கள் விரிய தொட்டு தொட்டு பார்த்து வியந்திருக்கிறார். என்னவெல்லாம் செய்யும், எவ்வளவு சேமிக்கும் திறன் கொண்டது, என்னவெல்லாம் அதற்கு தேவை என்று அறிவியலாளர்களையும் கணினி நிபுணர்களையும் பேராசிரியர்களையும் அவர்களுக்கு விளக்கியிருக்கிறார்கள். மெய்சிலிர்க்க கேட்டுக்கொண்டவர் அந்த அறிவியலை வாழ்த்தி சென்றிருக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள். அதாவது IBM 1620 model கணினி 1965 வெர்ஷன், குளிரூட்டப்பட்ட அறை, 550 கிலோ எடை, பெர் செகண்ட் 333 சொற்களை வாசிக்கும், 10 எழுத்துக்களை டைப் செய்யும், கிபி 1 முதல் கிபி 1965 வரையிலான அல்லது அதன் பின்னான செய்திகளை சொன்னாலும் அது என்ன கிழமை என்று சொல்லிவிடும். பெரியார் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளான 17/9/1879 அன்று என்ன கிழமை என்று ஐயா அவர்கள் கேட்டிருக்கிறார். அடுத்த நொடியே அது புதன்கிழமை என்று சொன்னதும் ஐயா அவர்களுக்கு தாங்கொன்னா மகிழ்ச்சி, முகம் பிரகாசமாகிறது. சரி, இதற்கு தமிழில் என்ன பெயர் என்று கேட்டிருக்கிறார். அருகில் இருந்தவர்கள் திரு திருவென முழித்திருக்கிறார்கள்.
இந்த கணினிக்கு தமிழில் என்ன என்று பெயர் என்று கேட்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இருந்தவர்களாம் முழிச்சிருக்காங்க. அட வெங்காயம், நீ கண்டுபிடித்திருந்தால் அல்லவா அதற்கு தமிழ் பெயர் வச்சிருப்ப. ஐயா சொல்றாரு, நீ கண்டுபிடிச்சாதான் என்ன, கண்டுபிடிச்சிருந்தா தானே அதுக்கு தமிழ்ல பெயர் வச்சிருப்ப என்று போகிற போக்கில் ஐயா அவர்கள் இன்றைக்கு இருக்கிற திரள் நிதியான்களுக்கு ஒரு எத்து விட்டு இருக்கிறார். இதையெல்லாம் அவர் அருகில் இருந்து பார்த்த முன்னாள் துணைவேந்தர் வாசே குழந்தைசாமி அவர்கள் சொன்னவையாகும். உதயச்சந்திரன் IAS அவர்களும் எழுதியிருக்கிறார். அதே போல டைட்டில் பார்க்கிற்கு வித்திட்ட கலைஞர் ஒரு பக்கம் ஹுண்டாய், ஃபோர்டு போன்ற மாபெரும் கார் தொழிற்சாலைகள் இங்கு வந்தாலும் எதிர்காலம் IT தான். இப்போது பெங்களூர், ஹைதராபாத், நொய்டாவெல்லாம் அதில் பெரும் பாய்ச்சலை நிகழ்த்த ஆரம்பித்து விட்டன என்று கலைஞருக்கு தெரியும். தகவல் தொழில்நுட்ப உலகையும் ராஜீவ்காந்தி சாலையிலே OMR என்று சென்னையிலே அழைக்கப்படுகின்ற ராஜீவ்காந்தி சாலையிலே நிர்மாணிக்க உத்தரவிட்டார். அவரால் அந்த சாலையே இன்று அமெரிக்க மாநகரத்தை போல காட்சியளிக்கிறது. கேட்கிறார்களவா, திராவிட இயக்கம் என்ன செய்தது? அதற்கு பதில்தான் நாங்கள் எடுத்து வைக்கிறோம். சில ரெண்டு உதாரணங்களை மட்டும். அந்த ராஜீவ்காந்தி சாலையே இன்றைக்கு அமெரிக்க மாநகரத்தை போல காட்சியளிக்கிறது. அதை சுற்றியுள்ள அத்தனை பகுதிகளும் இன்று செல்வ செழிப்போடு பகட்டாக பளபளப்பாக உள்ளன. கலைஞரின் வயதுக்கேற்ப அவர் மூளை சோர்வடையவில்லை. அது 1952 இருந்ததை போலவேதான் 1997 ஆற்றலோடு இருந்திருக்கிறது. அதனால்தான் காலத்திற்கேற்ற மாறுதலை அது சிந்தித்திருக்கிறது கலைஞருடைய மூளை. பாலங்கள், மெட்ரோவென அந்த மூளையால் உருவான நகர கட்டமைப்பு இன்று பிரமிப்பாக சென்னையிலே கண்கொள்ளா காட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மெட்ரோவெல்லாம் வேஸ்ட், மோனாதான் பெஸ்ட் என ஒரு அழுகிய மூளை சிந்தித்தது. நீங்களே யார் என்று புரிந்து கொள்ளுங்கள். மெட்ரோலாம் வேஸ்ட், மோனாதான் பெஸ்ட்னு ஒரு அழுகிய மூளை சிந்தித்தது. அது மெட்ரோ வேலைகளை தற்காலிகமாக தனதுடைய அதிகாரம் கைக்கு வந்தபோது நிறுத்தியும் வைத்தது. ஆனால் உலகெங்கும் மோனோ ஒரு தோல்விகரமான சேவை என்று அந்த மூளை உணர பல மாதங்கள் பிடித்தன. பிறகு ஒரு மெட்ரோ சேவைக்காக வீட்டிலிருந்தே கொடியாட்டி துவங்கி வைத்ததுதான் அந்த மூளை கடைசியாக செய்தது. அடுத்த நாளே அது செத்தும் விட்டது. மாணவர்களை, இளைஞர்களை அதிகம் நேசிக்கும் முதலமைச்சர் இன்றைய திராவிடர் மாடல் அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மூளையும் இளமையாக துடிப்பாக இருப்பதற்கு காரணம் புதுமைகளை விரும்பும் அந்த குணம்தான்.
நமக்கு கமலஹாசன் மூளையும் பிடிக்கும். சரியாக 30 வருடங்களுக்கு முன்பு இதே நாள் 23/10/1995 அன்று குருதி புனர் ரிலீஸ், டால்பி ஒளி. எங்கள் குடும்பத்திலே எனக்கு மட்டும் ஸ்பீட் படம் மூலம் அறிமுகம். ஆனால் அவர்களுக்கு இதுதான் முதல் முறை. அகஸ்தியாவிலே பார்த்தோம். பின்னால் இருந்து யாரோ பேசிக்கொண்டே வருகிறார்கள். ஸ்கிரீனில் யாரும் இல்லை. என்னை தவிர அனைவரும் திரும்பி பார்த்தனர். PC ஸ்ரீராமின் கேமரா மெல்ல சீனி வீட்டுக்குள் நுழையும். அங்குதான் அந்த பேசும் காட்சி பலருக்கும் அது எவ்வளவு வியப்பை தந்தது. வீடியோ கேசட்டை எதிர்த்து திரையுலகம் போராடிய போது 1985 அறிவியலை நம்மால் மெல்ல முடியாது, அதற்கேற்ப நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றார் கதாநாயகன். நாயகன் படம் வெளியானது. வீடியோ கேசட்டையும் வெளியிட்டார். விஸ்வரூபம் 2012 படத்தை நேரடியாக வீடுகளுக்கே வெளியிடலாம் என சிந்தித்து திரையுலகிலே செமத்திட்டு வாங்கினார். சர்பட்டா, பரம்பரை, ஜெய்பீம் எல்லாம் அவர்களை பார்த்து இன்று நகைத்திருக்கும். வயதான மூளைகள் மட்டுமே கோயில் கட்டினால் நாட்டுக்கு நலம் என நம்பும் பெரிய கோடு ஒன்றை கிழித்துவிட்டு அதை சிறிதாக்குகிறேன் பார் என அதன் அருகிலே இன்னும் ஒரு பெரிய கோட்டை கிழித்து இதுதான் இரு கோடுகள் தத்துவம். முன்னணி கார் வாங்கினப்ப GST 1 லட்சம் கட்டின, இதோ இப்ப 40,000 கட்டினா போரும், 60,000 உனக்கு மிச்சம். எப்படி? இதுதான் இன்றைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடிஜி மேஜிக் என்கிறார்கள். அடே, அந்த 1 லட்சம் வரியும் நீ போட்டது தாண்டா என்றால் உனக்கு வேட் தெரியுமா, VAT surcharge தெரியுமா, GST தெரியுமா என வடிவமைச்சது காங்கிரஸ் தெரியுமா, வடிவமைத்தது காங்கிரஸ் என்று தெரியுமா என தெரித்தெடுக்கிறார்கள். அந்த கிழட்டு மூளைகளுக்கு தெரிந்ததெல்லாம் மத கலவரம், இனக்கலவரம், பிரித்தாளும் சூழ்ச்சி, ஓட்சோர் அதாவது திருடன், ஓட்டு திருடர்கள், மூட நம்பிக்கை, பிற்போக்கு, பெண்ணடிமை, பிறருடைய வழிபாட்டுத் தலங்களை வைத்து அரசியல் செய்கிறது. நீங்கள் அந்த மூளை மீது துப்பலாம், சூடு சுரணையற்ற மூளைகள் அவை. ஆனால் தன்னுடைய இறுதி காலம் வரை தன்னுடைய மூளையை இளமையாக வைத்து சுறுசுறுப்பாக வைத்து செயல்பட்டவர் திராவிட இயக்கத்துடைய தலைமகன், சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைமகன், பகுத்தறிவு பகலவன், நம்முடைய அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் அதை தொடர்ந்து இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் செயல்படுத்தி வருகிறார்கள். இது மதவெறியர்களுக்கு, அந்த கிழட்டு மூளைகளுக்கு, மதக்களம் ஏற்படுத்துகின்ற அந்த கிழட்டு பிண்டங்களுக்கு தெரியாது.
ஏன் இதை நாம் சொல்கின்றோம் என்றால், திராவிட இயக்கம் என்ன செய்தது, எதை கிழித்தது, என்ன என்று இன்றைக்கு வீதி வீதியாக சென்று கூவுகிறார்களே, அவர்களுக்குத்தான் இது. இதைதான் செய்தது. ஐயா அவர்கள் கணனியை வைத்து ஆனந்தப்பட்டார். கலைஞர் அவர்கள் ஐடியை எப்படி நம் நாட்டுக்கு மற்ற நாடுகளெல்லாம் முன்னோடியில் இருந்தபோது அதை கொண்டு வந்து இன்றைக்கு OMR சாலையில் அமைத்திருக்கிறார் என்றால், அதனால் இன்றைக்கு பயன்படக்கூடிய இளைஞர்கள் எத்தனை பேர் சிந்தித்து பார்க்க வேண்டும். மதவெறியர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும். RSS கயவாளிகளுக்கும் அதன் கைக்கூலிகளுக்கும் இன்றைக்கு அவர்களுக்கு குடைபிடிக்கின்ற கோழைகளுக்கும் காலில் விழுந்து பதவி சுகம் அனுபவித்து இன்றைக்கு பதவிக்காக எதையும் SIR கூட ஆதரித்து பல்லக்கு தூக்குகின்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அருமை இளைஞர்களே, பெரியோர்களே, இதில் நான் சொல்லுவது என்னவென்றால், அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்லுவது என்னவென்றால், உடல் நோகலாம், உடல் தளரலாம், உங்கள் மூளை என்றும் தளரக்கூடாது. இளமையாக வைத்திருங்கள். மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர்களாக வாழுங்கள். தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது போல, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்னார். இந்த தத்துவத்தை கடைபிடியுங்கள். தந்தை பெரியார் அவர்களை யாரும் எதனாலும் அசைத்துவிட முடியாது. இன்றும் வாழ்கிறார், நாளையும் வாழ்வார், என்றும் வாழ்வார் தந்தை பெரியார் என்று கூறி என்னுடைய சிறிய இந்த இரண்டு உதாரணங்களை சொல்லி, மதவெறி மாய்ப்போம், மனிதநேயம் காப்போம், திராவிடம் வெல்லும், வெல்லட்டும் திராவிடம், வீழட்டும் ஆரியம், உறுதி ஏற்போம், ஐயா வழி நடப்போம் ஆசிரியர் தலைமையிலே என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. நன்றி.